ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி டே வந்து சூப்பராக பீஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி நேரத்தோட சி இன்றைக்கி அமாவாசைங்கிறனால நேரத்தோடு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் நான் எப்போவுமே வழக்கமாக என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து எங்கள் அம்மாவும் மாமியார் சொல்லிக் கொடுத்த பழக்க வழக்கம். ஏன்னா நான் ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னால் நம்ம அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் நான் எப்போவும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அமாவாசைனா நேற்றே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜையை ஸ்டா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சமையலை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் மாமனார் இல்லாதனால எங்கள் ஹஸ்பண்ட் வந்து விரதம் இருப்பாங்க, அமாவாசை விரதம் இருப்பாங்க. ஸோ குளிச்சுட்டு தான் வந்து மற்ற வேலை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன், சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட மாட்டார். மதியானம் விரதம் விட்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால் எங்கள் பொண்ணுக்கு சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இது என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. பச்சை பயிரும் நிலக்கடலையும் ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு போட்டு லெமன் புழிஞ்சு உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சு அதை தான் எடுத்துப்பேன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி சமையல் ஆரம்பிச்சாச்சு. அவரைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். கருணக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். மசியல் பண்ணுறதுக்கு, கருணக்கிழங்கு மசியல் பண்ணுறதுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு அவரைக்காய் எல்லாம் ஒன்றா போட்டு குக்கரில் வச்சாச்சு. இந்த பக்கம் சாதம் இருக்குது. கருணக்கிழங்கு இனிமேல் மசியல் பண்ணணும். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்படியே சைட் பை சைடாக எல்லா வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு நல்ல நாள் ஒரு பெரிய நாள்னால் அமாவாசைனா இப்படி இருக்கணும், ஒரு பொங்கல்னால் இப்படி இந்த பழக்க வழக்கம் இருக்கணும், அப்படி தீபாவளினா அப்படி இருக்கணும், ஒரு இப்படியெல்லாம் சாமி கும்பிடணும், இப்படிலாம் பண்ணணும், சில பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுத்துருப்பாங்களே, அது மாதிரி தான் நான் எப்போவுமே அவங்க சொல்லிக் கொடுத்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது வரைக்கும். நீங்கள்லாம் எந்த மாதிரி அமாவாசை அப்போது வந்து ஃபாலோ பண்ணுவீங்க என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சைட் பை சைடாக எல்லா வேலையும் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு, ரெடி ஆகிட்டுருக்கு. சமையல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சாரி, வேலை ஸ்டார்ட் ஆகிடுன்னு சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, சாம்பார் வச்சு ரசம் வச்சு ரெண்டு மூணு காய் வச்சு வைக்க போகிறேன். ரெண்டு பர்னர் தாங்கிறதுனால கொஞ்சம் வேலை வந்து ஸ்லோவாக தான் போகுது. பாப்பாவுக்கு இன்றைக்கி மார்னிங் வந்து இன்றைக்கி லஞ்சு கொடுத்து விட வேணாம், அப்புறம் தான் அவங்க சாப்பிட்டுட்டு விரதம் முடிச்சுட்டு அப்புறம் தான் கொண்டு போய் கொடுப்பாங்க பாப்பாவுக்கு லஞ்சு. அதனால் மார்னிங் கொஞ்சம் வேலை கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்தது. இல்லைன்னா மார்னிங்கே அவளுக்கும் சமையல்லாம் முடித்து லஞ்சு கொடுத்து விடணும். அது இன்றைக்கி இல்லாதனால கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக என்னால் வேலை செய்ய முடிஞ்சிச்சு. அப்படியே வேலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டுருக்கு. அவங்க இன்றைக்கி வேலை ஒர்க்குக்கு போகிறதுனாலுமே வந்து அமாவாசை விரதம் விட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி போக மாட்டாங்க. ஏன்னா விரதம் கண்டிப்பாக எங்களை இருந்தே ஆகணும்.
வாழைக்காய் வறுவலுக்கு வந்து சைடில் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்ருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த வாழைக்காய் வறுவல் வந்து கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவலோட வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் அதில் போய் பாருங்கள், எப்படின்னு எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி சரி வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் ரெடியாக இருக்கணும், நான் போகணும் ஒர்க்குக்கு போகணும் சொன்னதுனால இப்படியே வேலை நடந்துகிட்ருக்கு. கருணக்கிழங்கு மசியல் வந்து பாருங்கள் ரெடி ஆகிட்டு. இப்படி தான் நான் வந்து இது எப்படி செய்கிறதுங்கிறத இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். இந்த பக்கம் கருணக்கிழங்கு மசியல், இந்த பக்கம் பரங்கிக்காய் புளிக்கறி ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாழைக்காய் வறுவலுக்கு அரைச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, ரசமும் ரெடி ஆகிட்டு. இது வந்து வாழைக்காய் வறுவலுக்கு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ லன்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னா சாதம் வச்சு, அவரைக்காய் சாம்பார் வச்சு, பரங்கிக்காய் புளிக்கறி வச்சு, ரசம் வச்சு, கருணக்கிழங்கு மசியல் வச்சு, தயிர் வச்சு, அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. அமாவாசை விரதத்துக்கு ரெடி ஆகிட்டு. அடுத்து எங்கள் வீட்டுக்கார் வந்தோன்னா அவங்க சாமி கும்பிட்டுட்டு விரதம் விட்டாங்கன்னா பாப்பாவுக்கு லஞ்சு கொடுத்து விட்டேன். எனக்கு வேலை முடிஞ்சுது. ஸோ அவங்க விரதம் விட போகிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஒரு மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போது பதினொன்றரை மணிக்கு ரெடியாக இருக்கணும்னாங்க, ஆனால் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்து அவங்க காக்காய்க்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு விரதம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான் பாப்பாவுக்கு லன்ச் லன்ச் எடுத்து கொடுத்துட்டோன்னா அவங்க கொடுத்துட்டு அவங்க ஒர்க்கு கிளம்பிடுவாங்க. அவங்க வந்து விரதம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டே வந்து இப்படி தான் எனக்கு போச்சு. உங்கள் பக்கத்துலாம் அமாவாசை விரதம் எப்படி இருப்பீங்க, எப்படி விரதம் விடுவீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.